ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நிறைய இடத்துல இந்த இடத்துல கார் நிற்குமா நிற்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்டோடலாம் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, ஒரு அழகான காரை நிறுத்தி வச்சே உங்களுக்கு வந்து இந்த வீட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க. நல்ல ஒரு ஓப்பன் டைப் கார் பார்க்கிங். இது நம்மளோட கார் பார்க்கிங் தாங்க. கார் எவ்வளோ பெரிய கார் நிற்குது பாருங்க. நல்லா சூப்பராகவே கார் பார்க்கிங் நிற்குது. எலிவேஷனில் நல்லா ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 950 square feet, 2 BHK, 77 lakhs வருங்க. பார்க்கறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களோட இதில் தான், ப்ராப்பர்ட்டியில் தாங்க வரும். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே ஷீட் வேணாலும் ஷீட்டும் போட்டுக்கலாம். அதுவும் இன்னும் கவர்டு கார் பார்க்கிங்காக இருக்குங்க. வீடு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வெளியில கார் பார்க்கிங் கொடுத்தனால இங்கே வந்து அழகாக ஒரு பைக் பார்க்கிங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. மெயின் டோர் வந்து நார்த் ஃபேசிங்ல உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டோரு ஒரு அழகான ஃப்ளோரல் டிசைன்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள வந்தீங்கன்னா எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க இந்த ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகா பண்ணி ஒரு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க டிவி யூனிட் ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்க வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சூப்பராகவே வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல இது ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு 10க்கு 11ன்ற சைஸ்ல ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி ஒரு அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான 10க்கு 10ன்ற பெட்ரூம் தாங்க. இதுலயும் ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அட்டாச் டாய்லெட் 5க்கு 7ன்ற சைஸ்ல இதுவும் சூப்பரா அட்டகாசமாவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் ஃபுல்லாவே வந்து மாடுலர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு எல் டைப்ல கவுண்டர் டாப், ஃபுல்லா ஸ்பைஸ் ரேக்கு, ஷெல்ஃப், லாஃப்ட் எல்லாமே போட்டு சூப்பரா வந்து இந்த இது அமைஞ்சிருக்குங்க. ஒரு 8க்கு ஒரு 12ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் நல்லா அழகாவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணீங்கன்னா நான் சொன்ன தகவல் தெரிய வராதுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். கம்மிங் ஜூலை 12th and 13 ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடந்துட்டு இருக்குங்க. அந்த எக்ஸ்போவை மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாவரம் ரேடியல் ரோட்ல திருமுருகன் டவர்ஸ்ல 12th and 13th இருக்குங்க. உங்க ஃபேமிலியோட வாங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச வீடை சீக்கிரம் அங்கே வந்து வாங்கிக்கோங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.